திருமாவளவன் அவர்கள் தெரிந்து கொள்ள விட புரிந்து கொள்ள விட புரியுது, தெரியும், அவருக்கு தெரியும், அவருக்கு புரியும். ஆனா பேசுறது வேற. ஆனா கூட்டணியில இருக்கிறாரு. பட்டியலின சமுதாயத்தினர் பிணத்தை ஐயா தூக்குறாரு. நாலு பேர் தூக்கிட்டு போறாங்க. ஐயா சொல்றாரு, யார் என்ன சொன்னாலும் யார் என்ன திட்டினாலும் அமைதியா வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சொல்வது மட்டுமில்லை, செய்து காட்டியிருக்கிறது. நாங்க செஞ்சு காட்டியிருக்கிறோம். முதல் முதல் எங்களுக்கு கிடைச்ச அமைச்சர் பதவி, மத்திய அமைச்சர் பதவி யாரு கொடுத்திருக்கிறோம்? தலித் எழுமலை என்ற பட்டியலினத்தை சார்ந்தவர் கொடுத்திருக்கிறோம். இந்த தைரியம் வேற எந்த கட்சிக்கு வருமா? எங்களை பார்த்து ஜாதி கட்சின்னு சொல்றீங்க. அன்று எங்களுக்கு நான்கு மக்களவை உறுப்பினர்கள் இருந்தார்கள். அந்த நான்கு பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் பட்டியலினத்தை சார்ந்தவர். எங்க ஐயா யாரு கொடுத்தாரு அமைச்சர் பதவி? அந்த ஒருத்தர் கொடுத்தார். அந்த ஒருத்தர் கொடுத்தார். தலித் எழுமலை என்ற ஒரு நபர், அவருக்கு கொடுத்து மகிழ்ந்து பார்த்தார் மருத்துவர் ஐயா. இதான் உண்மையான சமூக நீதி. திமுக கட்சி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்க கட்சி, அது எங்களுக்கு பிறகுதான் பட்டியலின சமுதாயத்தில் மத்திய அமைச்சர் பதவியை கொடுக்கிறாங்க. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தலித் எழுமலை என்ற எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளருக்கு மத்திய அமைச்சர் பதவி நாங்கள் கொடுத்தோம். திமுக முதல் முதலில் மத்திய அமைச்சர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு எப்ப கொடுத்தாங்க தெரியுமா? தொண்ணூத்தி ஒன்பதுல கொடுக்குறாங்க. இவங்க சமூக நீதி பத்தி பேசுற திமுக ஏதாவது தகுதி இருக்கா அவங்களுக்கு? எந்த தகுதி கிடையாது, கிடையாது. இதெல்லாம் திருமாவளவன் அவர்கள் தெரிந்து கொள்ள விட புரிந்து கொள்ள விட புரியுது, தெரியும், அவருக்கு தெரியும், அவருக்கு புரியும். ஆனா பேசுறது வேற. ஆனா கூட்டணியில இருக்கிறாரு. எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் கும்பகோணம் பகுதியில குடிதாங்கின்ற ஒரு கிராமத்துல பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிணத்தை ஊர் மத்தியில் எடுத்து போக கூடாதுன்னு ஒரு போராட்டம் நடத்தினார்கள் ஊர் மக்கள். கலெக்டர் உடனே போன் பண்றாரு, ஐயா ஐயா நீங்க வந்தாதான் இப்ப சரி வரும், பிரச்சனை வரும், கலவரம் வரும். ஐயா போறாரு, பேசுறாரு, ஊர் மக்கள்கிட்ட பேசுறாரு. ஐயா பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்கய்யா, அந்த பிணத்தை தானே எடுத்துட்டு போனோம், அது என்ன பிரச்சனை? ஊர் மக்கள் ஒத்துக்கல. ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடக்குது, ஒத்துக்கல. பிறகு ஐயா சொல்றாரு, ஏய் வாங்கடா தூக்குங்கடா, பாத்துக்கலாம், என்ன நடக்குது பாத்துக்கலாம். ஐயா போய் ஒரு தூக்குறாரு, அந்த பிணத்தை தூக்குறாரு. பட்டியலின சமுதாயத்தினர் பிணத்தை ஐயா தூக்குறாரு. நாலு பேர் தூக்கிட்டு போறாங்க. ஐயா சொல்றாரு, யார் என்ன சொன்னாலும் யார் என்ன திட்டினாலும் அமைதியா வாங்க, வாங்கிக்கங்க, பிரச்சனை பண்ணாம வாங்கிக்கணும். தூக்கிட்டு போய் அங்க கொள்ளிடம் கரையில ஆத்துல போய் அடக்கம் செய்கிறார் ஐயா. இது போன்ற ஏதாவது ஒரு தலைவர் இந்தியாவில் செஞ்சிருப்பாங்களா ஐயா? ஐயா செஞ்சிருக்கிறார். இந்த செயலுக்கு தான் இதே திருமாவளவன் அவர்கள் மேலூர், இங்க பகுதியில மேலூர்ல ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்துல தமிழ் குடிதாங்கின்னு எங்க ஐயாவுக்கு பட்டம் கொடுத்தவர் இந்த தமிழ் திருமாவளவன் அவர்கள் தான். எப்படியா நாங்க திடீர்னு ஜாதி கட்சியா மாறிடுறோம்? எப்படி மாறிடுறோம்?
நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் ஐயா கூப்பிடுறாரு, ஏன்பா மருத்துவத்துறையில பட்டியலின சமுதாயத்துக்கு ஏன்பா இடஒதுக்கீடு கிடைக்கல, இருபத்தி ரெண்டு வருஷமா கிடைக்கல, அது பாரு பாருன்னு சொன்னார். அப்ப பார்த்தா கிடைக்கல. இல்ல, ஒரு வருஷம் நான் போராடினேன். எங்க யார் கூட போராடினேன்? அதிகாரிகள் கூட போராடினேன். வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றம் போய் எல்லாம் பண்ண எண்ணி பட்டியலின சமுதாயத்திற்கு இந்தியாவிலேயே மருத்துவ படிப்பிலே முதல் முதல் இடஒதுக்கீடு கொண்டு வந்தது யாரு? இந்த அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தானே. எவ்வளவு பெரிய ஒரு சாதனை அது. எய்ம்ஸ், டெல்லி எய்ம்ஸ்ல பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த பிள்ளைகளுக்குலாம் அங்க பாகுபாடு இருந்தது, டிஸ்கிரிமினேஷன் இருந்தது என்று புகார் வந்தது. அதை நேரடியாக நான் விசாரித்தேன். அது உண்மை என்று அறிந்து அப்போது யூஜிசி சேர்மன் சுக்தேவ் தோராட் அவரை அழைத்து, நீங்க போயிட்டு என்னென்ன ஆய்வு பண்ணி அதுக்கு தீர்வுகள் கொடுங்கள் என்று சொல்லி அவர்கள் வந்து தீர்வுகள் கொடுத்து ஒவ்வொரு நிறுவனத்துக்கு சென்று தீர்வுகள் கொடுத்தார். கொடுத்து அந்த சுக்தேவ் தோராட் ரெக்கமெண்டேஷனை அமல்படுத்தியது அன்புமணி ராமதாஸ். சென்னை தேசிய சித்த மையம் என்று அதை நிறுவியது அன்புமணி ராமதாஸ். அதில் ஒரு கோரிக்கை வந்தது. பண்டிதர் அயோத்தியதாஸ் என்று பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்தர், ஒரு சித்த மருத்துவர், அவர் பேரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது வந்தது. ஐயா என்னிடம் சொன்னார்கள். ஐயா என்று சொன்ன நான் இது வரைக்கும் ஐந்தாண்டு காலத்துல எந்த நிறுவனத்துக்கும் பேர் வச்சது கிடையாது. இல்ல இல்லப்பா அது பண்ணணும்னு சொல்லிட்டு ஐயா சொல்லிட்டார். அப்புறம் மறுப்பு பேச்சு கிடையாதுன்னு. தேசிய சித்த மையம் அந்த மருத்துவமனைக்கு ஒரு பட்டியலின சித்த மருத்துவர் பெயர் பண்டிதர் அயோத்திதாச பெயரை வைத்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் வைத்த பெயர் மட்டும் கிடையாது, சிலையை உருவை நிறுவி பண்டிதர் அயோத்திதாசுடைய குடும்பத்தை அழைத்து, ராம்விலாஸ் பாஸ்வான் மத்திய அமைச்சரை அழைத்து, அந்த மேடையில இன்னொருத்தர் இருந்தார் கூட, யாரு? திருமாவளவன் அவரோடு அந்த மேடையில இருந்தார். இப்ப இவ்வளவு செஞ்சிருக்கிறோமே, இவ்வளவு செஞ்சிருக்கிறோமே, இன்னுமா இன்னும் ஜாதி கட்சியா இருக்கிறோம்.